நபீனா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். உத்தம ஸஹாபாக்கள் அந்த தொடர் நிகழ்ச்சியிலே அந்த தொடரினுடைய இறுதி சஹாபாவாக அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காணப்படுகின்றார்கள். அந்த அடிப்படையிலே அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்ட சஹாபாக்களில் ஒருவராக அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காணப்படுகின்றார்கள். அதே நேரத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி சொல்லும் போது இவர் இந்த உம்மத்தினுடைய அமீனாக, நம்பிக்கைக்குரியவராக இருக்கின்றார் என்ற செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போன்று இவருடைய இந்த வரலாறை எடுத்தால் மிக அதிகமான தகவல்களும் அதிகமான படிப்பினைகளும் காணப்படுகின்றது. பொதுவாக எல்லா சஹாபாக்களை எடுத்துக்கொண்டாலும் ஒவ்வொரு சஹாபாக்களுக்கும் என்று தனியான சிறப்பியல்புகள் இருக்கும், தனியான பண்புகள் இருக்கும், தனியான விசேடத்துவங்கள் இருக்கும். அதே போலதான் அந்த அடிப்படையிலே தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது அர்ஹமு பில் உம்மத்தி, இந்த உம்மத்திலே மிகவும் இரக்கமுடையவர் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சொல்லி காட்டினார்கள். அதே போன்று அஷத்து மின் அம்ரில்லா, அல்லாஹுடைய விடயத்திலே மிகவும் கடினமாக இருப்பவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்று சொல்லி காட்டினார்கள். அதே போன்று உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி சொல்லும் போது இவர்கள் அதிகம் வெட்க குணமுடையவர் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இப்படி ஒவ்வொரு சஹாபாக்கள் பற்றியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்திலே அதிகமான நல்ல பண்பாடுகள் இருந்தாலும் அதிலே ஒரு பண்பாடுகள் அவருடைய ஒரு விசேடத்துவமான ஒரு பண்பாடாக இருந்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையிலே இவரிடத்திலே பல இஸ்லாமிய பண்பாடுகள், நல்ல பழக்க வழக்கங்கள் இருந்த போதிலும் இவரிடத்திலே மிகவும் சிறப்பானதாக விசேடத்துவமாக காணப்பட்ட ஒன்றுதான் அமீனு ஹாதிஹில் உம்மா, நல்ல பொறுப்பாளி, நம்பிக்கைக்குரியவர் என்ற அந்த நற்சான்றிதழை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலிருந்து பெற்றிருக்கின்றார்கள். எவ்வாறு என்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே யெமன் தேசத்திலே சேர்ந்த சில படையினர்கள் வருகின்றார்கள். வந்து சொல்லுகின்றார்கள், எங்களுக்கு இந்த மார்க்கத்தை கற்றுத் தருவதற்காக வேண்டி எங்களுக்கு ஒருவரை நீங்கள் நியமனம் செய்யுங்கள் என்று சொன்ன போது, எங்களுக்கு அதே போன்று எங்களிடத்திலே இருந்து அந்த ஜிசியா வரிகளை அறவிடுவதற்காக வேண்டி ஒருவரை நியமியுங்கள், உங்களிடத்திலே நம்பிக்கைக்குரியவரை எங்களுக்கு நியமியுங்கள் என்று சொன்ன போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நியமனத்தை செய்வதற்காக வேண்டி இருக்கின்றார்கள். இந்த நேரத்திலே அனைத்து சஹாபாக்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உற்று நோக்கியவாறு இருக்கின்றார்கள். ஏன் என்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை சொல்லிடுவார்களா என்று அந்த ஆர்வத்தில் இருந்தார்கள். அந்த நேரத்திலே தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கும் யா அபா உபைதா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ உபைதாவை அந்த யெமன் நாட்டு அந்த குழுக்கு பொறுப்பாளியாக அந்த மார்க்கத்தை சொல்லிக் கொடுப்பதற்காக வேண்டியும் அந்த ஜிசியாவை அறவிடுவதற்காக வேண்டியும் நியமித்தார்கள் என்ற செய்தியை காண்கின்றோம். அதே போன்று இவருடைய இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே மிக நடந்த மிக முக்கியமான ஒரு சம்பவமாக இவரை அதாவது அபூ உபைதாவை தொட்டு வருகின்ற ஒரு சம்பவமாக சிரியத்துல் ஹபஸ், அதாவது நஹுல் சாயில் என்று சொல்லுவார்கள். அதாவது மதீனாவிலே இருந்து அந்த கடலோர பிரதேசத்திலே அதாவது ஒரு கூட்டம் போருக்காக வேண்டி வந்த நேரத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 300 பேரை இவருடைய இந்த தலைமையின் கீழே அனுப்பினார்கள். ஆனால் அந்த போர் நடக்கவில்லை. என்றாலும் அந்த தற்காப்புக்காக வென்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ உபைதா இப்னு ஜர்ராஹுடைய தலைமையிலே அனுப்புகின்றார்கள் 300 சஹாபாக்கள், மேலும் அவருடன் 300 சஹாபாக்களை. இந்த நேரத்திலே ஒவ்வொரு சஹாபாக்களும் அவங்களுக்கு அந்த மிச்சம் தூரம் பயணிக்க வேண்டிய காரணம் இருந்ததன் காரணமாக அவர்கள் அந்த அவர்களுக்கு தேவையான அந்த பொருட்களை அந்த சாமான்களை எடுத்து வந்தார்கள். இந்த நேரத்திலே அந்த செல்கின்ற அந்த தூரம் மிகவும் மிகவும் தொலை தூரமாக இருந்ததன் காரணமாக அவரிடத்திலே இருந்த அந்த கொண்டு வந்த பொருட்கள் மிகவும் விரைவாக முடிய தொடங்கியிருந்தது. இதன் காரணமாக அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால், எல்லாரையும் அழைத்து நீங்கள் கொண்டு வந்த கொண்டாந்து தாருங்கள், ஒரு இடத்தை அவர்கள் குறிப்பிட்டு இந்த இடத்திலே வையுங்கள் என்று சொன்னார்கள். இந்த நேரத்திலே அனைத்து சஹாபாக்களும் அவர்கள் கொண்டு வந்த அந்த பொருட்களை எல்லாம் அந்த பொட்டியிலே அந்த ஒரு இடத்திலே வைக்கின்றார்கள். வைத்ததற்கு பிறகு அதற்கு பொறுப்பாளியாக அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்து அதனை பங்கிட்டு கொடுத்தார்கள். இதனை அறிவிக்கின்ற ஜாபிர் இப்னு அப்துல்லா என்கின்ற அந்த சஹாபி பிற்காலத்திலே ஒரு தாபீனுக்கு இந்த செய்தியை சொல்லுகின்றார்கள். இப்படித்தான் ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துக்கு அனுப்பினார்கள். அந்த இடத்திலே அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்தந்த விடயங்களை இப்படி செய்தார்கள் என்று சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள். அந்த ஜாபிர் இப்னு அப்துல்லா அந்த தொடர்ந்து சொல்லும் போது சொல்கின்றார்கள், இப்படி நாங்கள் எங்களுடைய பொருட்களை நாங்கள் எங்கள் ஒரு இடத்திலே குமித்ததற்கு பிறகு அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்களுடைய நிலைமையை கவனத்தில் கொண்டு எங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு பேரித்தம்பளம் வீதம் எங்களுக்கு வழங்கினார்கள் என்று சொன்னார்கள். அந்த நேரத்திலே ஜாபிர் தாபி கேட்கின்றார், இவர்களுக்கு இந்த ஒரு பேரித்தம்பளம் எப்படி போதுமாக இருந்தது என்ற செய்தியை சொல்லும் போது அந்த ஜாபிர் பின் அப்துல்லா சொல்கின்றார், இதற்கு பிறகு ஒரு காலம் வந்தது, நாங்கள் ஈச்சம்பழமே இல்லாத எங்களுக்கு ஒரு காலம் வந்தது, நாங்கள் அந்த நேரத்திலே பொறுமையாக இருந்தோம் என்று சொல்லி அந்த அந்த சம்பவத்தை சொல்லிக் கொண்டே இருக்கின்றார்கள். அந்த சம்பவத்திலே இறுதியாக இப்படி இவர்கள் சாப்பாடே இல்லாத இந்த காலப்பகுதியிலே அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், இலைகளினுடைய அந்த காய்ந்ததை எடுத்து அரைத்து சாப்பிடக்கூடிய ஒரு நிலை இருந்தது. இதன் காரணமாகத்தான் சிறு அல் ஹபஸ் என்று சொன்னார், அதை தான் சொல்வார்கள், அதாவது காய்ந்த இலை, அதற்குத்தான் ஹபஸ். அதன் காரணமாகத்தான் இந்த இதுக்கு பேரே வந்தது சிரியத்தில் ஹபஸ், அதாவது ஹபஸ் படை அணி என்ற அந்த பேரே வந்தது. அதற்கு பிறகு இவர்கள் பசி அகோரம் காரணமாக இவர்கள் அவர்களுடைய நடவடிக்கைகளை அவர்கள் அந்த பயணத்தை மேற்கொண்டு நேரத்திலே ஏதோ ஒரு பெரிய ஒரு மலையளவு ஒரு உருவம் தென்படுகின்றது. அதற்கு பிறகு அருகாமையிலே சென்ற போது பெரிய ஒரு மீன் ஒன்று அவர்களுக்கு தென்படுகின்றது. இதை நாங்கள் ஹதீஸ்களிலே நாங்கள் பார்க்கலாம், அம்பர் என்கின்ற அந்த மீன். அப்ப அந்த நேரத்தில் அந்த அம்பர் மீனை அவர்கள் என்ன செய்கின்றார்கள், பிடிக்கின்றார்கள். அப்ப இந்த இடத்திலே அவர்களுக்கு இடையிலே ஒரு பிரச்சனை வருகின்றது, இதை நாங்கள் சாப்பிடுவது ஹலாலா ஹராமாண்டு. அப்ப அந்த நேரத்திலே அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த நாங்கள் ஒரு நிர்பந்திக்கப்பட்ட நிலையிலே இருக்கின்றோம், எங்களுக்கு அது கூடும் என்ற அந்த அவருடைய இஜ்திஹாத்தின் அடிப்படையிலே அவர்கள் அதை சாப்பிடுகின்றார்கள். அது எந்த அளவு அந்த அதனுடைய பெருமதி என்று சொன்னால், எந்த அளவு உயரம் என்று சொன்னால், அவரிடத்திலே ஒரு ஒட்டகம் இருந்தது. அந்த ஒட்டகத்தை அந்த மீனை அவர்கள் நிப்பாட்டி விட்டு அந்த ஒட்டகத்தை அனுப்பினார்கள். அந்த ஒட்டகம் சென்றும் அதனுடைய நீளத்தை உயரத்தை அடையவில்லை என்று சொன்னால், அதை அந்த மீன் அம்பர் என்கின்ற மீன் மிகப்பெரிய ஒரு மீனாக இருந்தது. அதனை அவர்கள் கிட்டத்தட்ட 15 அல்லது 30 நாட்கள் அந்த மீனை வைத்து சாப்பிட்டார்கள் என்ற செய்தியை சொல்லிவிட்டு அந்த படையணி ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே மீண்டு வந்தபோது அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை பற்றி சொல்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், இப்படி நாங்கள் சென்றோம், இப்படி ஒரு மீன் எங்களுக்கு கிடைத்தது, நாங்கள் அதை சாப்பிட்டு விட்டோம், இது மார்க்கத்தில் என்ன இதனுடைய நிலைப்பாடு என்று கேட்டபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்காக வேண்டி தந்த கிஃப்ட் என்று சொல்லிட்டு அந்த இதிலே நீங்க சாப்பிட்டதில் ஏதாவது மீதம் இருந்தால் எனக்கும் தாங்க, நானும் சாப்பிடுகின்றேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒரு படையணிக்கு தளபதியாக நியமித்திருக்கின்றார்கள். அதே போன்று அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய படையணியை எவ்வாறு வழி நடத்தினார்கள் என்ற அதிகமான வழிகாட்டுதல் எங்களுக்கு இருக்கின்றது. அதே போன்று இவரிடத்திலே இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு இன்னொரு சம்பவம் தான், இவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடைபெற்ற அனைத்து யுத்தங்களையும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அதிலே மிக முக்கியமான ஒன்றுதான் பத்ர் யுத்தத்திலே. பத்ர் யுத்தத்திலே எந்த அளவுக்கு என்று சொன்னால், இவர் முன்னாலே நின்று வலது பக்கம் நின்று போராடினால் வலது பக்கத்திலே ஒரு மனிதர் ஒரு எதிரி வந்து அவருடைய குறுக்காக நிற்பார். இடது பக்கம் போனால் இடது பக்கத்திலே வருவார். அதே போன்று மத்திய அதாவது நடுவடத்துக்கு போனால் அங்கேயும் வந்து இவரை மறுக்குகின்ற அதாவது என்ன திசை திருப்புகின்ற ஒரு நிலை காணப்பட்டு இவரை கோபமூட்டுகின்ற நிலை இருந்தது. ஆனால் பிறகு இந்த அதாவது பிறகு எந்த ஒரு விடயத்தையும் செய்ய முடியாதன் காரணமாக இவரோடு போராடி அவரை கொலை செய்தார். அந்த கொலை செய்யப்பட்ட மனிதர் யார் என்று பார்த்தால் அபு உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தந்தையாக காணப்படுகின்றார். அவரிடத்திலே அபு உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹுவிடத்தில் இரக்க குணம் இருந்ததன் காரணமாக எவ்வாறு சொன்னால் அவர்தான் பிர்ரும் பில் வாலிதைன், அவர்கள் பெற்றோர்களோடு நல்ல முறையிலே அதிகமாக இரக்கம் கொள்ளக்கூடியவராக அபூ உபைதா ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தார்கள் என்ற செய்தி. அதன் காரணமாகத்தான் அவர் வலது பக்கம் வருகின்ற போது அவர் விலகிச் சென்றார், இடது பக்கம் வருகின்ற போது விலகிச் சென்றார். இறுதியிலே நிர்பந்தத்தின் காரணமாக அவர் அந்த தந்தையை கொலை செய்கின்றார். அவர் எதிர்பார்த்திருந்தார், என்னுடைய தந்தையை வேற யாராவது வந்து அவரோடு போராடுவார்கள் என்று. ஆனால் தந்தை என்னோடு தான் போராட வேண்டும் என்று நிலை காணப்பட்டதன் காரணமாக நான் அவரோடு போராடி அவரை கொலை செய்தேன் என்று அவரோடு கொலை செய்தேன், அவரை கொலை செய்தேன் என்ற செய்தி சொல்லுகின்றார்கள். இந்த நேரத்திலே தான் அல் குர்ஆன் வசனம் இறங்குகின்றது. லா தஜிது கௌமை யுமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் யுவாதூன மன் ஹாத்தல்லாஹி வ ரசூலுஹு. யார் அல்லாஹ்வை மறுமை நாளை நம்பிக்கை கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் மாறு செய்வதில் நேசம் கொண்டவர்களை நேசம் கொண்டு உறவாடுவதை நீங்கள் காண மாட்டீர்கள் என்ற செய்தியை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறு உமர் அலி அதாவது இவ்வாறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலும் தான், அபூபக்கருடைய காலத்திலும் தான், அதே போன்று உமர் அலி அல்லாஹு அன்னுடைய காலத்திலும் அதிகமான பதவிகளிலே இருந்திருக்கின்றார்கள். குறிப்பாக ஒரு படைக்குரிய தளபதியாகவும் அதே போன்று அவரிடத்திலே தான் அதிகமான மஷூராக்கள் அதாவது ஆலோசனை கேட்கக்கூடியவர்களாக அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கலாம். அதே போன்று இறுதியாக உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலே ஏற்பட்ட ஒரு நோயின் காரணமாக, தாவூஸ் என்று சொல்லுகின்ற அந்த நோயின் காரணமாக இந்த நோயினால் அவர்கள் பிடிக்கப்பட்டு மரணித்த செய்தியை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாற்றிலே நாங்கள் எடுக்கின்ற பாடங்கள் அதிகமாக இருக்கின்றது. எனவே நாங்கள் அவருடைய வரலாற்றுகளை வாசித்து எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் அவரை போன்று அவருடைய பண்பாடுகளை எங்களுடைய வாழ்க்கையிலும் வருவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.